இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காட்டு தீ விஷயமாக சில நாட்களாகவே இஸ்ரேலிருந்து சில செய்திகளை பார்த்துருப்போம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொசாட் அமைப்பு வந்து ஒரு தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல வந்து நமக்கு தெரியும், ஜெருசலத்துல தான் காட்டு தீ வந்துச்சு. அதுக்கப்புறம் இரண்டாவதாக வந்து பார்க்கும்போது வடக்கு இஸ்ரேலில் வந்து காட்டு தீ வந்துருந்துச்சு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, ஜெருசலத்தில் வரும்போது பொய்யான தகவலை வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து பரப்பி கொண்டு இருந்தாங்க. அவங்களுடைய அஃபீஷியலான இராணுவத்துடைய பேஜ்லேயே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, சில வீடியோஸ்லாம் வந்து ஏஐ மூலமாக ஜென்ரேட் பண்ணி என்ன பண்ணியிருந்தாங்க, வெளியிட்டிருந்தாங்க. எப்படி வெளியிட்டிருந்தாங்கன்னா, காசால இருக்கக்கூடிய போராளிகள் தான் போய் காடுகள்லாம் வந்து ஜெருசலத்தில் வந்து தீ வச்சாங்க, அதனால தான் எரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, முதல்ல வீடியோக்களை வெளியிட்டுட்டு அப்படியே வந்து மக்களுடைய கோபத்தை எல்லாம் என்ன பண்ணலான்னு பார்த்தாங்க, காசாவுடைய மக்கள் பக்கம் வந்து திருப்பலாம், போராளிகள் பக்கம் திருப்பலாம்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அதை பற்றி வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க அவங்களுடைய உளவுத்துறை. அந்த அறிக்கையில் அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்கே வந்து பார்க்கும்போது டூரிஸ்ட்லாம் வந்திருந்தாங்க. அந்த டூரிஸ்ட்லாம் என்ன பண்ணுறாங்க, சமைக்கிறதுக்காக அந்த காடு பகுதியில் அந்த மலையில் வந்து ட்ரக்கிங்க்கு போனவங்க தான் வந்து சமையலுக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் பற்ற வச்சாங்க. அந்த நெருப்பு தான் வந்து காட்டு தீயாக மாறி ஜெருசல பகுதியிலேயே வந்து பார்க்கும்போது பெரிய அழிவை ஏற்படுத்துச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை சிம்பத்துடைய உளவு பிரிவே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது நடந்து ஒரு சில தினங்கள்லேயே என்னாச்சுன்னா, வடக்கு இஸ்ரேலில் காட்டுத்தீ வந்துச்சு. இப்போ அந்த வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய காட்டுத்தீயை ஓரளவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் மறுபடியும் வந்து அங்கே போய் குடியிருக்கக்கூடிய நிலைமையில இருக்கான்னு கேட்டால் குடியிருக்கக்கூடிய நிலைமையில இல்லை. அதை பற்றியான பிரச்சனைகள் வந்து பார்த்தா இஸ்ரேலுக்குள்ளே போய் கொண்டே இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஜெருசலத்துக்கு வந்து ஒரு ஆய்வை மேற்கொண்டு அது வந்து பார்க்கும்போது டூரிஸ்டுகள்லாம் பண்ண வேலை தான் அப்படின்னு சொன்னாங்களோ, அந்த மாதிரி இதை என்ன சொல்கிறாங்கன்னா, வடக்கு இஸ்ரேலில் வந்து தொடர்ச்சியாக வந்து ஏமன்லேருந்து வரக்கூடிய வான் தாக்குதல்கள் வந்துட்டு இருக்கு. அந்த வான் தாக்குதல்களை தடுக்கிறதுக்காக இவங்க வந்து அயன்டோம் போன்ற அந்த தடுப்பு சாதனைகளை வைத்து பதிலுக்கு ஏவுகணைகள் ஏவி கொண்டிருக்கிறாங்க. அதில் தான் என்ன இருக்குதுன்னா, அதை தடுக்கும் போது தான் அது ஏதோ ஒரு இடத்துல வந்து இவங்களுடைய ஏவுகணையை மிஸ்ஃபயர் ஆகி இவங்களுடைய இடத்துலயே விழுந்திருக்கு. அதில் தான் வந்து வடக்கு இஸ்ரேலில் தீப்பற்றி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஆரம்பித்த தீ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரம்லாம் தொடர்ந்து வந்து வடக்கு இஸ்ரேலில் பல பகுதிகளில் வந்து காட்டுத்தீ வந்து பரவப்பட்டு அங்கிருந்து பல மக்கள் வந்து வெளியேறியிருந்தாங்க. ஏற்கனவே வந்து வடக்கு இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு 10 லட்சம் மக்கள் வந்து அங்கிருந்த நஸ்ருல்லா அவர்களுக்கு அதே மாதிரி ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து முழுசாவே வெளியேறியிருந்தாங்க. போர் ஆரம்பித்த புதுசுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி ஒரு 1.5 வருஷத்துல பார்த்தா 10 லட்சம் பேர் வெளியேறி இருந்தாங்க. அதுக்கப்புறம் மீதம் இருந்தவங்களே கொஞ்சம் பேர் தான். எல்லையோரங்கள் முழுவதுமே இஸ்ரேல் ராணுவம் தான் ஆக்கிரமிச்சிட்டாங்க. இஸ்ரேல் ராணுவம் சொல்லிட்டாங்க, இனி வந்து எல்லையோரத்தில் குடியிருக்கிறது சேஃப் இல்லை, எல்லாரும் ஊருக்குள்ளே போங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, டெல் அவிவுக்கு அனுப்பி விட்டுட்டு இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, எல்லையோரங்களில் வந்து லெபனானை தாக்குறதுக்காக அங்கே வந்து கூடாரம்லாம் போட்டு தங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியிலையும் வந்து தீ வந்தனால மிச்சம் இருந்த மக்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் காலி பண்ணி வந்திருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்தா நாங்கள் மறுபடியும் எங்களுடைய பகுதிகளுக்கு போகணும், சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தான் வந்து ஆய்வெல்லாம் மேற்கொண்டு அவங்க வந்து சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, அது ஏமன்லேருந்து செய்த தாக்குதலை வந்து முறியடிக்கிறதுக்காக இஸ்ரேலுடைய ஏவுகணையே என்ன இருக்குது போனது மிஸ்ஃபயர் ஆகி வடக்கு இஸ்ரேல் முழுவதும் பல பகுதிகள் வந்து காட்டுத்தீயில வந்து இரையாயிருக்குன்னு சொல்றாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே மாசுபட்டிருக்கு. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே என்ன இருக்குன்னா எரிஞ்சிருக்குது. ஒரு குடியிருப்புகளுக்கு தகுந்த மாதிரியான அமைப்புகள் என்ன இருக்குன்னா அந்த எல்லை ஓரங்கள்ல இப்போது இல்லாம போயிருக்குது. ஏற்கனவே அழிக்கப்பட்டது போக இப்ப காட்டு தீயில வர பல இடங்கள் வந்து கருகி இருக்கு, வீணா போயிருக்குது. அதனால இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போதைக்கு நீங்க வந்து என்ன பண்ண முடியாது, மறுபடியும் உங்க இடத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து யாரெல்லாம் அகதிகளாக வந்தாங்களோ அவங்களுக்கு இவங்க வந்து காரணத்தை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் அந்த மக்கள்லாம் மறுபடியும் பழையபடி அவங்களுடைய இடத்துக்கு போறதுக்கே வந்து பல மாதங்கள் ஆகும்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா எல்லாமே சரி பண்ணதுக்கு பிறகுதான் கொண்டு போக முடியும். ஆனா எல்லாத்தையும் சரி பண்ற நிலைமையில இப்ப இஸ்ரேல் இல்லை. இப்ப அமெரிக்கால காட்டு தீ ஏற்பட்டுச்சுன்னா அமெரிக்காவை சரி பண்ற நிலைமையில அமெரிக்கா இருந்தாங்க, அவங்களுக்கு வேற பிரச்சனை இல்லை. ஆனா இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை. இன்னுமே ஏமனுடைய தாக்குதல்கள் இருந்துட்டு இருக்கு. காசால வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆள் பற்றாக்குறை இருக்கிறனால அதுக்கெல்லாம் செலவு பண்றதுக்கே அவங்க முடியாம அதை பக்கம் பார்த்துட்டு இருக்கிறனால எந்த ஏரியாக்கள்லாம் வந்து காட்டு தீயில வந்து நாசமாச்சோ அதெல்லாம் இன்னுமே வந்து சரி பண்ணாம அப்படியே வச்சிருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஏமன்ல இருந்து 2 தாக்குதல்கள் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா பேலஸ்டிக் ஏவுகணை, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஈரானுடைய ஒரு சொந்த தயாரிப்பை இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஏவுகணையை வாங்கி தாக்கியிருக்காங்க. மொத்தமா 2 ஏவுகணைகள் வந்திருக்குது இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்தும் அறிவிச்சிருக்காங்க, ஏமன் தரப்புல இருந்துமே வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து அவங்களுடைய விமான நிலையத்தை தான் வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அதுதான் வந்து அதிக வருமானத்தை இஸ்ரேலுக்கு ஈட்டு கொடுக்கக்கூடியதா இருக்கு. ஒன்னா வந்து பார்க்கும்போது துறைமுகம், இல்லாட்டினா வந்து பாத்தீங்கன்னா விமான நிலையம், இது ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வருவாயை வந்து அவங்க பெற்றுக்கொள்றாங்க. முக்கியமா வெளிநாடுகள்ல இருந்து உள்ள வர்றதுக்கும் உள்ளிருந்து வெளிநாடுகளுக்கு போறதுக்கும் அதுதான் அவசியமா இருக்குங்கனால அந்த ரெண்டை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க பொருள்லாம் வந்து ஏமன் வந்து குறி வச்சிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது ஏற்கனவே துறைமுகம் வந்து ஒரு வழியாயிருச்சு அப்படிங்கிறது இஸ்ரேலே அறிவிச்சிருக்காங்க. ஈலட் துறைமுகம் முழுமையாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஏமன் முடக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஐஃபா துறைமுகத்தையும் குறி வச்சு தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க. அதனால இப்ப வந்து வான்வெளி பயணங்களும் ரத்து செய்யறதுக்காகத்தான் இப்ப வந்து பென்குரியன் விமான நிலையத்தை குறி வச்சு தொடர்ச்சியாக தாக்குறாங்க. இதனாலேயே அவர்களுக்கு பல கோடி டாலர் அளவுக்கு வந்து தினமுமே வந்து வரக்கூடிய வருமானங்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. இது இல்லாம இன்னொரு அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. இன்னைக்கு இஸ்ரேலுடைய இராணுவமே சொல்லியிருக்காங்க, 1.75 வருஷத்துல நம்ம 90,000 டன் அளவுக்கு வந்து வெடிமருந்துகளை வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு. ஒரு டன் அப்படின்னாவே 1000 கிலோன்னு அர்த்தம். 90,000 டன்னுனா எத்தனை ஆயிரம் கிலோன்னு சொல்லிட்டு நம்மளால சொல்லக்கூட முடியாது. அத்தனை டன் அளவுக்கு குண்டுகளை வாங்கி அத்தனை குண்டுகளையும் எங்க போட்டிருக்காங்கன்னா காசா மேலதான் போட்டிருக்காங்க.
எவ்வளோ ஒரு கொடுமை பாருங்க. இந்த அளவுக்குலாம் குண்டுகள் போட்டால் அங்கே இருக்கக்கூடிய 23 லட்சம் மக்களுமே இறந்திருந்தாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்கிற அளவுக்கான குண்டுகளை இவங்க போட்டிருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ கஷ்டத்தில் கூட இறைவனுடைய உதவி இருக்கிறதுனால தான் அந்த மக்கள் இந்த அளவுக்கு அது வீடுகள்லாம் அழிக்கப்பட்டாலும் கூட ஒரு 50,000 பேர்லாம் இறந்துட்டாங்க. அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 பேர் சொல்கிறாங்க. ஆனால் அன்அஃபிஷியலாக பார்க்கும்போது ஒரு 75,000 பேர்லாம் இறந்துருப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா நிறைய பேர் வந்து காணாமல் போயிருக்காங்க. காணாமல் போனவங்களும் இறந்தவங்களுடைய லிஸ்ட்டில் தான் வருவாங்க. காணாமல் எங்கே போக போகிறாங்க? எல்லாருமே பில்டிங் கடியில் தான் வந்து மாட்டியிருப்பாங்க. அதனால வந்து அவங்களையும் என்ன சொல்கிறாங்கன்னா இறந்தவங்களுடைய லிஸ்ட்டில் பார்க்கும்போது ஒரு 75,000 பேர் இறந்துருக்காங்கன்னா 90,000 டன் வந்து பார்த்திங்கன்னா வெடிமருந்துகளை வந்து இஸ்ரேல் காசாவின் மீது போட்டிருக்காங்க. இறந்தவங்களுடைய எண்ணிக்கையை மட்டும் நம்ம பார்க்கும்போது இத்தனை பேர் இறந்துட்டாங்களா அப்படின்னு இருக்கோம். ஆனால் இவ்வளோ வந்து வெடிமருந்து போட்டிருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உலக போரில் கூட இந்த அளவுக்குலாம் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கான வெடிமருந்துகளை ஒரு சின்ன இடத்தின் மீதே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, காசா மேலே போட்டிருக்காங்க. அதையும் மீறி தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இன்னுமே வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க போடக்கூடிய சில குண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வெடிக்கிறது இல்லை. அந்த வெடிக்காத குண்டுகளை என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய காசா இருக்கக்கூடிய போராளிகள் அதை கைப்பற்றி அதை வச்சு அவங்க வந்து வெடிமருந்துகளெல்லாம் தயாரித்து அதன் மூலமாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இஸ்ரேலுடைய இராணுவத்தவே வந்து அட்டாக் பண்ணுறாங்க அப்படிங்கக்கூடிய தகவலையும் இன்னைக்கு இஸ்ரேல் இராணுவமே சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் செய்யறக்கே சரியா இருக்குது. இதில் எங்கிருந்து வந்து காட்டுத்தீயில வந்து நாசமடைஞ்ச ஏரியாவெல்லாம் இவங்க மறுபடியும் ரெடி பண்ணி அங்கே கொண்டு போய் பொதுமக்களை குடியிருக்க வைக்கிறது. அதனால அந்த மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து அவர்களும் வந்து அகதிகளாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் தங்க வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய ஹோட்டல்ல எல்லாம் தங்க வச்சாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது எல்லை மீறி போய் ரோட்லேயே தான் வந்து மக்கள் தங்குற அளவுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அகதிகள் வந்து அதிகமாயிட்டாங்க இஸ்ரேலுக்குள்ளேயும். ஒரு பக்கம் ஜெருசலத்துலேருந்து வந்திருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது வடக்கு இஸ்ரேலேருந்து வந்திருக்காங்க. பத்தாவதுக்கு அந்த துறைமுகம் பகுதி, அதுக்கப்புறம் விமானம் பகுதியிலெல்லாம் பக்கத்தால் யாருமே இருக்க முடியல. தொடர்ந்து வந்து அலாரம் சவுண்ட் வந்துட்டே இருக்குது. வான் தாக்குதல் நடத்தப்படுறதுனால அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தையெல்லாம் விட்டு காலியாக இஸ்ரேலுக்குள்ளேயும் பல மக்கள் வந்து அகதிகளாக தஞ்சமடைஞ்சிருக்காங்க. அவர்களுடைய மக்களுமே நிம்மதி இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.